ஒரு இளைஞன் எப்போதும் மனமுடைந்திருந்தான். என் மதிப்பு என்ன? யாருக்கும் நான் முக்கியமில்லை என்று தந்தையிடம் கூறினான். தந்தை அவனிடம் ஒரு சாதாரணமாக தோன்றும் கல்லை கொடுத்து, இதை விற்காதே, ஆனால் எவ்வளவு விலை சொல்கிறார்கள் என்று மட்டும் கேட்டு வா என்றார். முதலில் அவன் காய்கறி சந்தைக்குச் சென்றான். அங்கொருவன், இது என்ன சாதாரண கல், 10 ரூபாய் கொடுக்கிறேன் என்றான். அடுத்ததாக ஒரு ஆபரணக் கடைக்குச் சென்றான். உரிமையாளர், சரியாயிருக்கே, 1000 ரூபாய் வரை கொடுக்கலாம் என்றார். பிறகு ஒரு விலை மதிப்புள்ள ரத்தினக் கடைக்குச் சென்றான். அங்குள்ள நிபுணர் கல்லை பார்த்தவுடனே ஆச்சரியப்பட்டு, இது அரிய கல், 1,00,000 ரூபாய் கொடுக்க தயார் என்றார். அவன் வீடு திரும்பி தந்தையிடம் எல்லாவற்றையும் சொன்னான். தந்தை சொன்னார், மகனே, சரியானவர்களிடம் சென்றால் உன் உண்மையான மதிப்பு தெரிய வரும். நீதி, உன் மதிப்பு குறைவாக உணர்ந்தால் நீ இருக்கும் இடத்தையே மாற்று.